எதுக்கு நான் சொல்கிறேன்டா, எலெக்ஷன் நெருங்கிருச்சு, இன்னமும் எந்த ரூபத்திலையாவது வரணும்னு நினச்சிட்டு இருக்கான். இனிமேல் எந்த ரூபத்தையும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு திருப்பரங்குன்றத்தில் ஒரு பெரிய ஆப்பு பிஜேபிக்கு வச்சது இந்த ஆர்எஸ்எஸ் கூட்டம். இனிமேலும் தலை வச்சு படுக்காதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இந்த எடுத்துக்காட்டுக்கு அதை நான் சொன்னேன் அண்ணன்ட்ட, இந்த திராவிடம்னு வச்சிருந்த எத்தனை கட்சிகள்னா இதுக்கு போராட்டத்தில் உள்ளே வருது. ஒன்று திராவிட இயக்க தமிழ் பேரவை, இன்னொன்று நம்ம திராவிட கழகம், இன்னொன்று எங்கள் கோவை ராமகிருஷ்ணன் குரூப்பு, அடுத்து திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிடம் பேரில் வச்சுருந்த மணி என்ன இது, இவ்வளவு பேர் தாங்க இதுக்கு இருக்கிறோம். இவங்க தானே உண்மையான திராவிடன். இந்த திராவிடம் வச்சுருந்த மற்றவங்க இருக்கான் பாருங்க, தவெக, அதிமுக, வெங்காயக்கா, கருப்பட்டிக்கா, இவெல்லாம் இனிமேல் திராவிடத்தின் பேரை வச்சுக்கிட்டாலே அடிக்கணும். ஏன்னா எதுக்கு ஊர் வருதோ அன்னைக்கு நீ வந்து போராட வரலடா, நீ இதெல்லாம் இதுக்கு தாண்டா முன்னாடி வரணும். அது நம்ம இபிஎஸ் சொல்கிறாரு. என்னென்ன சொன்னார்? ரொம்ப பக்குவமாக நடந்திருக்கணும்னு திமுகவுக்கு அட்வைஸ் கொடுத்தாராம். மூதேவி அதை விட்டுருந்தா இப்போ உங்கள் ஆட்சி நடந்ததில்ல, இதே மாதிரி அந்த நில அளவை தூணில் நீங்கள் விளக்கு வச்சுருந்துருக்கலாம்ல, ஏன் வைக்கலை? ஏன் வைக்கலை? ஏன்னா இது முருகன், மக்கள், தமிழன் எல்லாம் சம்மந்தப்பட்டது. அப்போ ஒருத்தனுக்கு ஒத்து ஊதணும்னா என்ன எடுத்து ஊதுறனாவது நினச்சிக்கணும்ல, எதை எடுத்து ஊதுறனா நினச்சிக்கணும்ல. ஓட்டுங்கிற ஒரு பிச்சைக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வாயை பொத்திக்கிட்டே இருக்கான். இப்போ புதுசாக சேர்ந்த நம்மால் ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் வாயை பொத்திட்டு இருக்கிறது சரிதாங்கிறார். வாயை பொத்திட்டு இருக்கிறது சரிதான் அப்படிங்கிற உங்களால் தானே. அவர் செல்லு அங்கே இருக்கிற செல்லு, அவர் பொத்திக்கிட்டு இருக்கிறது சரிதான் அப்படின்னாரு. அடே, அவன் பொத்திக்கிட்டு தான் இருக்கணும், கரெக்ட் தான். ஆனால் என்ன வருத்தம்னா, இதை எதிர்க்க வேண்டிய எல்லாருமே இந்த ஓட்டுங்கிற ஒரு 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 பிச்சைக்காக எல்லா நவதுவாரத்தையும் மூடிக்கிட்டு உட்காந்துருக்கான் பாருங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் இப்போ போராடுகிற இந்த திராவிட இயக்க திராவிட மாடல் தலைவர்களும் நம்ம அவங்களோட சேர்ந்து நம்ம எல்லாருமே பிஜேபிக்கு வைக்கிற மிகப்பெரிய ஆப்பு வச்ச ஆப்பு திருப்பரங்குன்றம் தான். இனிமேலும் இந்த திருப்பரங்குன்றத்தில் வச்ச ஆப்பு மாதிரி எதிர்காலத்தில் நீ எந்த சந்துக்குள்ளே வந்தாலும் ஆப்பு உறுதி, ஆப்பு உறுதி, ஆப்பு உறுதி. நன்றி.